siragadikka aasai serial இனி எபிசோட்ல நம்ம மனோஜி ஒரு பக்கம் ரோகிணி தன்னை இப்படி ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்ல. நம்ம விஜயா தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மீனா திட்டு வாங்கிக்கிட்டு என்ன செய்யறதுனே தெரியாம ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் தூரத்துல தான் நம்ம ஸ்ருதியும் ரவியும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆப்போசிட்ல கார் வர்றது கூட தெரியாம நம்ம மீனா அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. காரு பக்கத்துல இடிக்கிற மாதிரி வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த பயத்திலேயே அதிர்ச்சியிலேயே மீனா அப்படியே மயக்கம் போட்டு விழ போறாங்க. நல்ல வேளை பக்கத்திலேயே ஸ்ருதியும் ரவியும் இருந்ததுனால வந்து பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் காருக்குள்ள இருந்தது வேற யாரும் இல்லை, நம்ம செல்வம் தான், முத்துவோட ஃப்ரெண்டு. என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது இவங்க சாப்பிடவே இல்லை, அதனால தான் இப்படி மயக்கம் ஆயிட்டாங்க அப்படின்னு உடனே அந்த கார்லயே கார்ல தூக்கிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. மீனாவோட வீட்டில் தான் வச்சிருக்கிறாங்க இப்பொழுதுக்கு. ஸோ விஷயம் தெரிஞ்சு நம்ம முத்துவும் வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது மீனா ஒழுங்காக சாப்பிடவே இல்லை, அதனால தான் இப்படி மயங்கி விழுந்துட்டா, லோ பிபி வேறையா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவும் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இப்படி சாப்பிடாம இருந்தா நடந்ததெல்லாம் இல்லாமல் ஆயிடுமா, சாப்பிடுன்னு சொல்லி பார்க்குறாப்புல. அப்பயும் மீனா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அதே டைமில் நம்ம ஸ்ருதி தன்னோட மாமனார், அதாவது நம்ம அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ரோகிணி நல்லா படுத்து தூங்கிட்டு ஏந்திரிச்சு வருது சிந்தாமணி வீட்டில இருந்து. அதுக்கப்புறம் சிந்தாமணி இதுக்கப்புறம் என்னம்மா செய்ய போற, கண்டிப்பா அந்த விஜயா மனோஜோட உன்னை சேர விடமாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, நான் மனோஜோட சேர்ந்து வாழணும், விட்டா பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா மனோஜை விஜயா கிட்ட இருந்து பிரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த முத்துவும் மீனாவையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சவலால் சவலால் விட்டுக்கிட்டு இருக்கு இந்த ரோகிணி. இதுதான் எனக்கும் வேணும் அப்படின்னு இந்த சிந்தாமணி ஒரு சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த விஜயாவோட வீடு வந்து பழைய காலத்து வீடு இல்லையா, இந்த ரோகிணியை வச்சு அந்த வீட்டை எப்படியாச்சும் தான் மேலே தான் பேரில் எழுதி வாங்கிடணும் அப்படின்னு ஒரு சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்கு இந்த சிந்தாமணி. என்னெல்லாம் பண்ண போகுதுன்னு தான் தெரியல. இந்த பக்கம் அண்ணாமலையும் வந்துடுறாப்புல. அண்ணாமலையும் அண்ணாமலையும் வந்து நம்ம மீனாவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, சாப்பிடுமா, சாப்பிடாம இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம்னாச்சும் இப்படி பண்ணாத அப்படின்னு அட்வைஸை போட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து தான் மீனாவை சமாதானப்படுத்தி, நானும் சாப்பிடல, நீ சாப்பிட்டா தான் நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இந்த விஷயத்துல கோபமாக இருந்த நம்ம சீதா கூட தன்னோட அக்காவுக்காக அங்கேருந்து ஒடியாந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.